ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து இந்து மதத்தை ஆபாசமாக பேசிட்டார் அப்படின்ட்டு ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்குது. அது என்ன பேசினார் அப்படின்னா, ஒரு பொது நிகழ்ச்சியில் வந்து ஒரு கதை சொல்கிறார். ஒரு விபச்சாரி கிட்ட ஒருத்தன் கஸ்டமர் போகிறான். அப்போ விபச்சாரி கேட்குறாங்க, பட்டையான் சாரி வைணவமா சைவமான்னு கேட்குறாங்க. என்ன வைணவம் சைவம் அப்படின்ட்டு கஸ்டமர் கேட்குறான். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சைவம்னா பட்டை போடுவாங்க, வைணவம்னா நாமம் போடுவாங்க இல்லையா? ஸோ சைவம் பட்டை இப்படி இருக்கனால படுத்துட்டு காமத்தில் ஈடுபடுறது, நாமம்னா நின்றுக்கிட்டு காமத்தில் ஈடுபடுறது. ஸோ நின்றுட்டு காமத்தில் ஈடுபடுறதுனா அஞ்சு ரூபா, இது பத்து ரூபா அப்படின்ட்டு சொல்லி நக்கலாக சிரித்தது பெரிய சர்ச்சை ஆகிடுச்சு. அதனால் அவரை வந்து பதவி விட்டு கூட நீக்கிட்டாங்க. ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி அவர் பேசுகிறதுக்கு வந்து அரசியல் ரீதியாக பல காரணங்கள் சொன்னாலும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, இதற்கான உண்மையான அர்த்தம் யாருக்குமே இந்துக்களுக்கே தெரியாதது தான் உண்மையான காரணம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாமம் பட்டை ரெண்டுத்தையும் சேர்த்து சிலுவையுமே இப்படி போடுவாங்க. ஃபாதர் வந்து இப்படி போட்டு விடுவாங்க கையாலே. ஸோ இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பைபிளில் வந்து கடவுள் கொடுக்குற கட்டளை எல்லாம் நீங்கள் நெத்தியில் எழுதி ஒட்டிக்கோங்க அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஏன் நெத்தி வேறு எங்கேயும் இல்லாமல் அப்படின்னா, இங்கே தான் நம்முடைய ஆத்மா இருக்குது, அதாவது உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதோடைய நினைவாக தான் நம்ம பொட்டு வச்சாலும் விபூதி வச்சாலும் சிலுவை போட்டாலும் நாமம் போட்டாலும் எல்லாமே நெத்தியிலே பண்ணுறோம். ஏன்னா அந்த ஆத்மாவில் தான் மனம் புத்தியும் இருக்குது. சயின்ஸ் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி பிரெயினில் கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு வந்து முன்ஜென்ம ஞாபகம் வருது, அந்த உடம்பை தான் எரிச்சிட்டாங்கல்ல, அப்போ அந்த பிரெயின் எரிஞ்சிச்சுல. சயின்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்கு, பிரெயினில் தான் மெமரி ஸ்டோர் ஆகுதுன்ட்டு. கிடையவே கிடையாது, ஆத்மாவில் தான் இருக்குது. ஸோ அதேமாதிரி இறந்து பேய அலையிறவங்களும் அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த உடம்பை தான் எரிச்சாச்சு, எப்படி ஞாபகம் இருக்குது? ஸோ ஆத்மாவில் தான் இருக்குது. ஸோ அந்த மனம் அதிலிருந்து தான் எண்ணம் வருது. புத்தி வந்து சரியாக தவறுன்னு பகுத்தறிகிறதுக்கானது. ஸோ இது ரெண்டுமே அந்த கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளி புள்ளியாகிய ஆத்மாவுக்குள்ளே இருக்குது. இது எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லையா? ஸோ அப்போ ஆத்மாவில் அப்படி என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? இப்போ பைபிளில் பைபிள் ரொம்ப பெருசு இல்லையா? ஸோ அதில் சொல்லியிருக்கிற அத்தனை விஷயத்தையும் எழுதிய ஒட்ட முடியும் முடியாது. ஆனால் அதோடைய சாரமாக சில விஷயங்கள் இருக்குது. ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா அந்த சிலுவையும் அப்படி தான். ஏன்னா கிறிஸ்தவர்களுடைய முக்கியமாக நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போனாலும் அவங்க வந்து அப்படியே அவங்க அவங்களுடைய வழிபாட்டு முறையே அதுதான். என்ன அப்படின்னா, அந்த சிலுவையில் இயேசுவை அறையிறாங்க இல்லையா, அதை வந்து ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுவாங்க. அவருக்கு எப்படியெல்லாம் வலிச்சிருக்கும், எப் நமக்காகவே ரத்தம் சிந்தினார் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய அடிப்படை நம்பிக்கை வந்து நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே பாவம் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பைபிளுடைய சாரமாக அந்த சிலுவை. சரி, அப்போ இந்து மதத்தில் நாமம் பட்டையும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டுமே மூணு கோடை தான் இல்லை? இப்படி போடுறாங்க, இப்படி போடுறாங்க. இதை அழகாகவே பொன்முடி அவர்கள் வந்து மூணு கோடை வச்சே பண்ணியும் காட்டினார். ஸோ அப்போ அது என்ன மூணு கோடு அப்படின்னா, கிறிஸ்தவ மதத்தில் மூணு நாள் திரித்துவம் அப்படின்னுவாங்க இல்லையா? பிதாசுதன், அதாவது அப்பா, பையன், பரிசுத்தாவி மூன்றுமாக இருக்கிறார் அப்படின்னுவாங்க. ஸோ உண்மையிலே அது வந்து இயேசுக்கு சொல்லிட்டாங்க. அது உண்மையில் கடவுளுடைய மகிமை. அந்தந்த மதத்தில் யாரை வணங்குறாங்களோ அவங்களுக்கு போட்டுட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அப்படி கடவுள் என்னவாக இருக்கிறார்? அப்படி அவருக்கு ஏதாவது இந்த மாதிரி பிதாசுதன் பரிசுத்தாவி இந்த மாதிரி இருக்கிறாரா அப்படின்னா, இது இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அங்கே வந்து இயேசு இருக்கிறார், கண்ணில் பார்க்குறாங்க. அந்த பரிசுத்த ஆவின்றது அவர் உடம்புல இறங்குறதையும் பார்க்குறாங்க. ஒரு புறா மாதிரி வந்து அவர் உடம்புல இறங்கிட்டுரு அப்படின்னு பார்த்தவங்களே சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு அர்த்தம், இங்கே ஒருத்தர் இருக்கார், இன்னொருத்தர் மேலே இருந்து வர்றார், இதுக்கு மேலே பரமபிதா மேலே இருக்கார். அப்போ மூணும் வெவ்வேறுத்தரங்க. ஆனால் அவங்க மூணும் ஒன்றுன்றாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் உண்மையிலே எப்படி இருக்குது கடவுளை பற்றி அப்படின்னா, கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம் எல்லாமே அங்கே தான் இருந்தோம், உடல் இல்லாமல். அங்கேருந்து இந்த பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு. அடுத்தது இந்த பூமி நரகமாக அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு ஆகுது. இது மொத்தமே ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் தான். இந்த ரகசியத்தை சொல்வதற்காகவே இறைவன் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வர்றார். ஆக்சுவலாக கலியுகம் அழிந்து சொர்க்கமாக மாறும். அழிவுனா சுத்தமாக காணாமல் போயிடாது, மேலே இருக்கிற ஜீவராசிகள் அழியும், பட் பூமி அப்படியே தான் இருக்கும். ஸோ இயற்கை சீற்றத்தினால, யுத்தங்கள்னால, பல காரணங்கள், நோயினால் இறப்பாங்க. ஸோ அப்போ அப்படி மொத்தமாக அழியிறதுக்கு முன்னாடி இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். நீங்கள் அழிவற்ற ஆத்மா, உலகமே அழிந்தாலும் ஆத்மா அழியாது. ஆனால் இன்றைக்கி ஆத்மா பாவம் நிரம்பியதாக இருக்குது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதில் மூழ்கி கிடக்குது. இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். ஸோ அவனுக்கு எல்லோரும் அடிமையாக இருக்கிறோம். அந்த ராவணனை தான் சாத்தான் மாயான்னு எல்லா மதத்திலும் சொல்கிறாங்க. ஸோ அவனை அழிக்கணும்.
ஏன்னா அவன் வந்ததுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, உங்களை நீங்கள் உடம்புன்னு நினச்சது. இதை தான் மாம்சமானவர்கள்னு பைபிளில் சொல்லுவாங்க. ஸோ அப்போ உடல் உணர்வில் வந்துட்டீங்க. ஆனால் சொர்க்கத்தில் இருக்கும்போது இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருப்பீங்க. ஏன்னா அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்கும், வாய் வழியாக பேசும், உடல் மூலமாக அனைத்து காரியத்தையும் செய்கிறது ஆத்மா தான்றது இயல்பாகவே அங்கே ஞாபகம் இருக்கும். அதை எப்போ மறக்கிறோமோ அப்போ தான் உடல் உணர்வுக்கு வரும். ஆனால் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது சதா ஆனந்தமும் அமைதியும் உங்கள் கூடவே இருக்கும். அந்த உலகத்திலே துக்க துக்கம் துக்கத்துக்கான விஷயமே இருக்காது. குழந்தை பிறக்கும்போதே சிரிச்சிட்டு தான் பிறக்கும். சரீரத்தை விடும்போதும் ஆனந்தமாக தான் சரீரத்தை விடும். அதனால தான் இந்துக்கள் இன்னைய வரைக்குமே இறந்துட்டாங்கன்னா டான்ஸ் ஆடுற டான்ஸ் ஆடுற பழக்கம் இருக்கிறது. காரணம் என்னென்னா, ஆத்மா அது போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு தான் உடம்பு. அந்த ட்ரெஸ்ஸு வீணாக போச்சு, புது ட்ரெஸ்ஸு கிடைக்கிது, புது உடம்பு. அப்போ புது உடலை எடுக்கிறது சந்தோஷமான விஷயம் தானே. ஆத்ம உணர்வில் இருக்கிற வரைக்கும் அது சந்தோஷமான விஷயந்தான். இன்னொன்று, ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம். ஸோ அந்த ஆத்மாவில் கவனம் இருக்க இருக்க அந்த ஆனந்தமும் அமைதியும் உள்ளிருந்தே இயல்பாக வந்துட்டுருக்கும். அதனால் வீண் எண்ணங்களே வராது. விரக்தியானால் தான் வீண் எண்ணம் வரும். ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்துச்சுன்னா ஆயிரத்தெட்டு கேள்வி வந்திருக்கும். இப்படி வந்திருக்குமா, அப்படி இருந்திருக்குமா, இவன் பண்ணியிருப்பானா, அவன் பண்ணியிருப்பானா, அப்போவே எனக்கு டவுட்டு, அதனால தான் இதை சொன்னாம்பில் இருக்குது. இத்தனை எண்ணங்களை உருவாக்கும். எப்படி எப்போ ஒரு விபரீதமான விஷயம் நடந்தால் அது வரைக்கும் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி அது வரைக்கும் மைண்ட் நல்லா இருக்குது. ஆனால் சொர்க்கத்தில் இயல்பாகவே ஆத்மா சக்தி நிரம்பியதாக இருக்கும். அதனால் நெகட்டிவ் எண்ணமே வராது. அதனால் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற எண்ணங்களே வராது. அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்போ எப்படி குழந்தை பிறக்குன்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அப்படி பரிசுத்தமாகத்தான் சொர்க்கத்தில் உள்ள அத்தனை குழந்தையும் பிறக்கும். அதனால தான் அவங்கள இந்துக்கள் கோயில் கட்டி தெய்வம்னு வழிபடுறாங்க. நம்மை மாதிரி மனிதர்கள் தான், ஆனால் கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக இருப்பாங்க. எப்படி அவங்க பரிசுத்தமானாங்க அப்படிங்கிற வழியைத்தான் கடைசி நூறு வருடம் இறைவன் நமக்கு சொல்லி மீண்டும் பரிசுத்தமாக்குறார். எப்படி? ஆத்ம உணர்வில் இருந்ததுனால. இப்போ உடல் உணர்வில் வந்துட்டோம். இப்போ உடல்ன்றதை மறந்து மீண்டும் ஆத்மானு உணரணும் நினைத்தாலும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெளி உலக கவர்ச்சி இதிலெல்லாம் மயங்கி கிடக்கிறோம். ஸோ அதிலிருந்து விலகணும்னா ஆத்மானு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் எப்படி இருப்பார்னு இது வரைக்கும் எந்த மதத்துலையும் சொல்லப்படல. அப்படி சொல்லப்பட்டிருந்தால் கடவுள் வர வேண்டிய அவசியமும் கிடையாது, கடவுளை வழிபட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் எதுவுமே பண்ணலையே, அப்படி ஆகிடும் இல்லையா? ஸோ அவர் இறுதியில் வந்து நீங்கள் படுற கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தினால உந்தப்பட்டு நீங்கள் செய்த பாவங்கள், அதுக்கு காரணம் உங்களை உடம்புன்னு நினச்சிக்கிட்டது. ஸோ உடம்பு நீங்கள் கிடையாது, ஆத்மா. அது இன்றைக்கி அழுக்கு நிரம்பி இருக்குது. ஆரம்பத்தில் பரிசுத்தமாக இருந்தது. இப்போ நீங்கள் பரிசுத்தமாகணும்னா எப்பவுமே பரிசுத்தமாக இருக்கும் என்னை நினைவு செய்யுங்கள் கடவுள் சொல்கிறார். அவரைத்தான் சிவபெருமான இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே இப்படின்னு தெரிந்தால் யாராவது மதத்தை வச்சு அடிச்சுக்குவாங்களா? மதத்தை வச்சு அரசியல் பண்ண முடியுமா? ஆனால் இந்த புரிதல் யாருக்கும் இல்லை. ஸோ அதைத்தான் நாம் இப்போ சொல்கிறோம்.
இப்போ இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உடம்புக்கு தான் மதம், ஜாதி, மொழி, இனம். ஆத்மாவுக்கு ஒரே உறவு இறைவன் மட்டுமே. மற்ற எதுவுமே என் இது இல்லைன்ட்டு இறைவன் நினைவிலே இருங்க. ஏன்னா என் இதுன்னு பிடிக்க ஆரம்பித்து தான் நாம் வந்து என்னுடைய குடும்பம், என்னுடைய நாடு, என்னுடைய மொழி, அப்புறம் என்னுடைய சொத்து, அதை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இது இதனால் பலருக்கு நாம் துக்கம் கொடுப்போம், நமக்கே தெரியாது. ஸோ அந்த துக்கம் கொடுக்கும்போது அவங்க கம்முன்னு இருப்பான்னா சாபம் கொடுப்போம். அந்த சாபம் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். அப்படி பலரிடம் சாபம் வாங்கி வாங்கி தான் நம்ம அனைத்தையும் இப்போ இழந்திருக்கிறோம். இப்போ இறைவன் சொல்கிறாரு, இப்போ இருக்க நீங்கள் நீங்கள் அடைந்த சாபத்திற்கும் உங்களது எல்லாமே பறிக்கப்படும், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் கவலைப்படாதீங்க, அது என் இது இல்லைன்ற உணர்வில் புத்தியிலிருந்து அதை நீக்கிடுங்க. என் இது அல்லது என்னுடையவர்கள் இவர்கள். ஏன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. உன் கையே உனக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னு பைபிளில் போட்டிருக்கோம். ஸோ எல்லாத்துலேருந்தும் விலகி ஒரு சிவத்தந்தையை தவிர என்னுடையவர் யாரும் இல்லை அப்படின்னு நினைக்க நினைக்க அப்படி ஒரு ஆனந்தம் வரும், இங்கே எதுவுமே இல்லாட்டினாலும். இப்படி ஆனந்தத்தோடு இந்த உடலை விட்டு உங்கள் உயிர் பிரிந்தால் ஆனந்தமான சொர்க்கத்தில் நாம் பிறப்போம். அப்படி இல்லைன்னா சொர்க்கம் முடிந்து நரகம் ஆகும் வரை ஆத்மா மேலே இருக்கும். எல்லா ஆத்மாவும் உலகம் அழியும் போது மேலே போயிடும். ஆனால் சொர்க்கத்திற்கு வருவதற்கு தகுதி அடைந்தால், அதாவது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை இப்பயே வென்றுட்டீங்கன்னா, ஏன்னா உடலை பார்த்தால்தான் காமம் வரும். காமம் வந்தாலே கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே வந்துடும். ஸோ அதிலேருந்து விலகணும்னா ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவுடைய நினைவிலேயே இருக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரமும் எடுத்தோடனே வராது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி நினைக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, தானாகவே பிறரை பார்ப்பது இயல்பாகவே பூர்வ மத்தியில் தான் உங்கள் கவனம் போகும். நீங்கள் பேசுகிறது இந்து கிட்டேயா, முஸ்லீம் கிட்டேயா, கிறிஸ்டின் கிட்டேயா, பணக்காரங்கிட்டேயா, ஏழை கிட்டேயா, ஆண் கிட்டேயா, பெண் கிட்டேயா, குழந்தை கிட்டேயா, பெரியவங்க கிட்டேயான்னு கூட தெரியாது. ஏன்னா உடம்பு தான் இந்த மாதிரி ஆண் பெண், பணக்காரன், ஏழை இந்த வேஷமெல்லாம் போடுறது. ஆத்மா எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆத்மா வளராது, உடம்பு தான் வளருது. ஆக்சுவலாக இதை மறந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், வளர வளர நம்ம கெட்டு போயிடுறோம். வளர்ந்தால் இந்த மாதிரி கெட்ட குணம்லாம் நமக்கு வரணும்னு நினச்சிட்டு ஆத்மா அப்படியே தான் இருக்கும். அந்த வளரக்கூடிய உடம்பை பார்த்து நம்ம மயங்கிடுறோம், பிறருடைய உடம்பை பார்த்தும் மயங்குறோம். அதிலிருந்து விலகணும். அப்படி மயங்கி தான் அனைத்தையும் இழந்துட்டோம். அதுதான் இப்போ நிகழ்காலம். இப்படி மயங்காமல் இருக்கும்போது உலகத்துக்கே அதிபதியாக இருந்தோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் உன்னை அதிபதியாக படைத்தேன் அப்படின்ட்டு பைபிளில் இருக்கும். கடவுளும் பிரம்மகுமாரிகள் மூலமாக அதான் சொல்கிறேன். இப்போ மீண்டும் உங்களை நான் அப்படி ஆக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணும், ஆத்ம உணர்வில் வரணும்.
உடல் உணர்வு, புலனின்பம் எல்லாத்துலேருந்தும் புத்தியை விலக்குங்க. ஒரு சிவபெருமானை மட்டும் மனதில் நிரப்புங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இதை சதா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான் எதை? இந்த மூன்று கால ஞானம். உலகத்தின் அதிபதியாக ஸ்ரீ நாராயணனாக இருந்தான். அதனால தான் சொர்க்கத்தின் திறப்பு விழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கவாசல் திறப்பு விழா அங்கே கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன? சொர்க்கத்தின் முதல் மகாராஜாவாக ஸ்ரீ நாராயணன் தான் இருக்கிறார். ஸோ அதுதான் நம்ம லட்சியம். சொர்க்கத்தில் எல்லாருமே சுகமாக இருந்தாலும் இருக்கிறதுல அதிக சுகம், செல்வம், அழகு, அறிவு, தெய்வீக குணம் எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னாக இருக்கிறது ஸ்ரீநாராயணன். ஸோ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறது தானே எல்லா படிப்புடைய லட்சியமும். ஸோ அப்படி நம்மளை ஆக்கிறதுக்குத்தான் இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்குறார். நம்முடைய குணத்தை மாற்றிக்கணும். அதுக்கு இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். இறைவன் கொடுக்குற ஞானமாகிய முரளியை தினமும் கேட்கணும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இந்த மூன்று கோடு மூன்று கால ஞானம் கொடுப்பது யார்? கடவுள். முக்கியமான மூன்று உறவுகள். அங்கே எப்படி திருத்துவம், அதுவே இதோடைய நினைவாக வர்றது தான். என்ன அப்படின்னா, முதல்ல அப்பா, அதாவது ஒரு வயோதிகர் உடல் மூலமாக இறைவன் ஞானத்தை கொடுக்குறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியே இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மாவுடைய குழந்தைகள், பிரம்மா குமார் குமாரிகள். சிவனுடைய குழந்தை பிரம்மா மூலமாக. ஸோ எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் கடவுளுக்கு குழந்தை தான். ஆனால் பிரம்மா உடல் மூலமாக தான் இறைவன் வந்து பேசுகிறார். எதுக்கு? சொர்க்கத்தை உருவாக்குறதுக்கு. அப்போ சொர்க்கத்துக்கான ஞானம் சொர்க்கம் உருவாகிறதுக்கு முன்னாடி தானே கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கான ஞானம் கிறிஸ்தவ மதம் உருவாகிறதுக்கு முன்னாடி தேவை. அதனால் இயேசு கிறிஸ்தவ மதத்துக்கு முன்னாடி வந்து கொடுக்குறார். இதே மாதிரி தான் ஒவ்வொரு மதமும். ஸோ அவங்க மத ஸ்தாபகர்கள். ஆனால் இறைவன்கிட்ட நேரடியாக ஞானம் எடுத்து தன்னுடைய குணத்தையே சொர்க்கத்திற்குரியதாக மாற்றிக்கிறவங்க சொர்க்கத்தில் பிறப்பாங்க. ஸோ அப்போ கடவுளை அப்பான்னு ஏற்றுக்க புரிஞ்சுக்கிறோம். இது கடவுள் தான் இந்த ஞானத்தை கொடுக்க முடியும். கோடியில் ஒரு ஒருத்தர் தான் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் வாசல் இடுகலானதுன்னு பைபிள்லையும், சொற்பமானவர்களே சொர்க்கத்துக்கு வருவாங்கன்னு குரான்லையும் கூட போட்டிருக்கும். ஏன்னா இங்கே உடல்ன்ற உணர்வை விட்டு ஆத்ம உணர்வில் நிலை பெறணும். எப்படி அது தெரியும்? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். ஸோ காமத்தை விடுறதா எங்களுக்கு இப்படிப்பட்ட ஞானமே தேவையில்லைன்ட்டு இதை விட்டுட்டு தான் போவாங்க. ஸோ அதனால தான் கோடியில் ஒருத்தர் தான் இந்த ஞானத்தை அடைந்து சொர்க்கத்திற்கு வருவாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்து சொத்து கொடுக்கிறார் இல்லையா? ஸோ ஞானத்தை கொடுக்கிறார் ஆசிரியர். ஆசிரியர் தானே பாடம் நடத்துவார். ஸோ அப்போ கடவுள் ஆசிரியராகவும் இருக்கிறார். அதனால தான் நீங்கள் நிறைய சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே சிவன் தட்சிணாமூர்த்தியாக உட்காந்து ஞானம் கொடுப்பார். கீழே வந்து சப்த ரிஷிகள் கேட்குற மாதிரி இருக்கும். வேறு யாரும் இல்லை. நாம் இப்போ பண்ணுறதுடைய நினைவு தான் பிற்காலத்தில். ஏன்னா இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் திரும்ப திரும்ப அதே தான் நடக்கும். அப்படின்னா தான் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு இதே காரணத்திற்காக இதே வீடியோவை நான் போடுறேன். ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்தில் கழித்தும் இந்த நாள் இதுதான் நடக்கும். அந்த அளவுக்கு நடந்ததே திரும்ப திரும்ப நடக்குது. ஸோ இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். சொர்க்கத்தில் யாரும் கடவுளே வணங்க மாட்டாங்க. ஏன்னா அனைத்தும் அடைஞ்சாச்சு. அடையிறதுக்கு தானே இறைவனை நினைக்கிறது. அப்புறம் சொர்க்கம் இன்னொன்று அங்கே துக்கமே இருக்காது. துக்கம் வந்தால் தானே கடவுளை நினைக்க. அடுத்தது நரகம் வரும்பொழுது, நரகமாக மாறும்பொழுது, துக்கம் வரும்போது கடவுளுடைய நினைவு வந்து தான் எல்லா மதங்கள், வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வருது. ஸோ இப்போ அது அது பக்தி. இப்போ இறைவன் வந்து பக்தி வந்து எப்படி அந்த வேதங்கள்லாம் வருதுன்னா, இப்போ எடுக்கிற ஞானம் கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படும் கதை ரூபத்தில் அந்த மாதிரிலாம். ஸோ அதனால தான் நம்மளால் வந்து பைபிள், குரான், கீதை, ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்க முடியுது. ஏன்னா இறைவன் கொடுக்குற ஞானம்ன்ற விதையிலிருந்து முளைத்த மரத்தின் கிளைகள் தான் ஒவ்வொரு மதத்தின் வேதங்களும். ஸோ அந்த விதையில் ஃபுல் ஞானம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை அதை வைத்து தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த ஞானத்தை கொடுக்கறதுனால இறைவன் நமக்கு டீச்சர் ஆகிறார். அப்பாவாக இருக்கிறவர் டீச்சராகவும் ஆகிறார். அது மட்டும் இல்லை, எதுக்காக இந்த ஞானத்தை கொடுக்கிறார்? முக்தி மற்றும் ஜீவன் முக்தி. முக்தினா இந்த துக்கம் நிரம்பிய உலகத்திலேருந்து விடுதலை, எங்கே பரந்தாமத்துக்கு போகிறது. அடுத்தது ஜீவன் முக்தி அப்படின்னா இந்த விடுதலையாக அடைந்த நிலையிலே சொர்க்கத்தில் தான். நல்லா யோசிச்சுப்பாங்க, எல்லாருக்குமே என்ன ஆசை? சந்தோஷத்தை அனுபவிக்கணும், ஆனால் துக்கம் இருக்கக்கூடாது. இல்லை திருமணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் அதுக்கப்புறம் பிரச்சனை வரக்கூடாது. இது சாத்தியமா? இல்லை. ஆனால் சொர்க்கத்தில் திருமணமாகும், ஆனால் துக்கம் இருக்காது. காரணம் அங்கே காமமும் இருக்காது, குழந்தையெல்லாம் பிறக்கும். இன்னொன்று அங்கே அளவற்ற செல்வமும் இருக்கும். காரணம் எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு அந்த ஆத்மான்ற உணர்வுலேயே இருக்கனால அந்த பற்று இருக்காது. பற்று இல்லைனாலே வேறு எதுவுமே வராது. ஸோ அதுதான் ஜீவன் முக்தி. உடம்புல இருந்துக்கிட்டே விடுதலை அடைந்த உணர்வில் ஆனந்தமாக இருப்பீங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டுத்துக்கான ஞானம் கூடவே, அதாவது இந்த உலகம் அழியிற வரைக்கும் கூடவே இருந்து உங்களை அழைச்சிட்டு போகிறார். அதனால தான் அவர் சத்குரு, சத்தியத்தை போதிக்கிற குரு. ஸோ இன்றைக்கி மனிதர்கள் அந்த பேரை வச்சுக்கிட்டாங்க, அது தப்பு. ஆக்சுவலாக கடவுள் மட்டும்தான் சத்குரு, சத்தியத்தை அவர் மட்டும்தான் போதிக்க முடியும். ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினைக்கணும், அதுதான் மெயின் சாரம். வேறு எது எது ஞாபகம் இல்லாட்டினாலும் அதை மறந்துடாதீங்க. நானும் ஒளிப்புள்ளியாக இங்கே இருக்கிறேன், என் அப்பா சிவன் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அப்போ அவர் மூன்று உறவுகள் இருக்கார், அப்பா, டீச்சர், சத்குரு. இந்த மூன்று உறவையும் மறக்காதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் மூணு கோடு. நாமமாக போட்டாலும் சரி, பட்டையாக போட்டாலும் சரி. ஸோ நாமத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாமம் வந்து வைஷ்ணவர்கள், அதாவது விஷ்ணுவை வழிபடுறவங்க வைஷ்ணவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த ஞானத்தை ஒரு வயோதிகர் உடலை கேட்குற கொடுக்குறாரு. அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். இந்த பிரம்மா தான் அங்கே விஷ்ணுவாக பிறப்பார். இன்னொரு விதமாக சொல்லணும்னா விஷ்ணுவாக இருந்தவர் தான் மறுஜென்மம் எடுத்தெடுத்து ஐந்தாயிரம் வருட இறுதியில் சாதாரண ஒரு மனிதனாக இருக்கும்போது அவர் உடலில் சிவன் வந்து அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஸோ அதனால தான் நீங்கள் விஷ்ணு படுத்துட்டு இருக்கிற போஸில் பார்த்தீங்கன்னா அவர் தொப்புலேருந்து தாமரை கொடி வரும், மேலே பிரம்மா இருப்பார். இப்போ ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் ஒரே ஆத்மா அப்படிங்கிறது தான் குறிக்குது. ஆனால் அதை நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு அது தோணி இருக்குதா? தோன்று தோன்றியதே இல்லை இல்லையா? அதை பற்றி எந்த கதையும் கூட கிடையாது. ஸோ இப்போ தான் அதை இறைவன் நமக்கு புரிய வைக்கிறார், ஒரே ஆத்மா. ஸோ அப்போ எப்படி அவர் விஷ்ணு ஆகிறாரு? இப்போ இறைவன் கொடுக்குற ஞானத்தில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மார்க்கை வாங்குறவங்க. இங்கே நாலு பாடம் சொல்லுவோம்: ஞானம், யோகம், சேவை, தாரணை. ஞானம் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்குது தினம் தினம் பிரம்மகுமாரி சென்டர் மூலமாக கிடைக்கிற அந்த ஞானத்துக்கு முரளின்னு சொல்லுவோம். ஸோ அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். அடுத்தது வந்து யோகம். யோகம்னா இறைவனை நினைக்கிறது தான். ஸோ அது என்னன்னு தெரியாதனால மனிதர்கள் வேறு ஏதோ சொல்கிறாங்க. அடுத்தது சேவைனா இந்த ஞானத்தை பிறருக்கு கொடுக்கிற சேவை. அடுத்தது தாரணை, தெய்வீக குணங்களை நம்முடையதாக மாற்றிக்கிறது. இப்போ நமக்குள்ள அசுர குணம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இருக்குது இல்லையா? ஸோ இதையெல்லாம் அன்பு, அமைதி, தூய்மை இந்த மாதிரி தெய்வீக குணங்களாக மாற்றிக்கணும். அதான் குணங்களின் தாரணை. இந்த ஞானம் குணமாக நம்ம மாற்றிக்கிறது. ஏன்னா இந்த ஞானம் அடுத்த ஜென்மத்தில் மறந்துடும், ஆனால் இந்த குணங்களுக்கு ஏற்பதான உங்களுக்கு பதவி கிடைக்கிது. ஸோ இந்த நான்கு பாடம். ஸோ இதில் பக்காவாக ஆகிறது யாருன்னா இந்த பிரம்மா தான் ஆகி அடுத்த ஜென்மத்தில் விஷ்ணுவாக பிறக்கிறார். அப்போ இப்போ பக்காவாக ஆகிறாருன்னா என்ன அர்த்தம்? இங்கே ஞானமே மெயின் என்ன, ஆத்ம உணர்வுக்கு வர்றது தான். உடல் உண உடல் நீங்கள் கிடையாது, ஆத்ம உணர்வுல இருந்து யாரை பார்த்தாலும் ஆத்மான்னு பார்க்கணும். அப்படி இந்த பிரம்மா தான் இதில் பக்காவாக இருந்தார், உடலையே பார்க்கல. நீங்கள் எழுதும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் முடியும் போது ஒரு வார்த்தை பெருசாக இருக்குது, அப்போ நீங்கள் உடச்சி எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கீழே எழுதிட்டு இப்படி கோடு போடுவோம். அப்படின்னா கீழே உள்ள லைன் கிடையாது, இந்த லைனோட அப்படின்னு போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த உடல் நீ கிடையாது அப்படின்னு போட்டு, அப்போ நீ என்னது? ஆத்மா. அந்த ஆத்ம ஜோதி கொழுந்து விட்டு எரியுது அவருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருசாலாம் இருக்காது, ஃபுல் ஆத்ம உணர்வில் இருக்கிறாருன்னு அர்த்தம். அது கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி தான். அந்த ஆத்மான்ற உணர்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது விஷ்ணுவுக்கு. இதன் மூலமாக இந்த கண்ணுனால் பார்க்குறது அவருக்கு தெரியல, மூன்றாவது கண் ஞான ஞானம்தான் மூன்றாவது கண். என்ன ஞானம்? நீங்கள் உடம்பு கிடையாது, ஆத்மான்ற ஞானம். ஸோ சிவன் நெற்றிக்கண்ணை திறக்கிறதும் அதே விஷயந்தான். அதே நெற்றிக்கண் போட வேண்டிய இடத்துல தான் நாமமே போட்டிருப்பாங்க. உண்மையிலே சிவனுக்கு நெற்றிக்கண் திறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு ஸ்தூல கண்ணே கிடையாது, ஸ்தூல உடலே கிடையாது. அவர் ஒளிப்புள்ளியாக இருக்கார், இன்னொருத்தர் உடம்புல வந்து தான் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலை. அதனால தான் சிவனுக்கு மட்டும் லிங்க ரூபம், அதாவது ஜோதி ரூபத்தில் பூஜை நடக்குது. ஸோ அதுவுமே அர்த்தம் தெரியாமல் என்னென்னமோ கதையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ பொன்முடி அவர்கள் சொன்னது வந்து ஆபாசமாக தெரியுதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அப்போ லிங்கத்துக்கு எவ்வளோ மோசமான அர்த்தம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அப்போ அது அதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியணும். ஷிவ்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவனுடைய நினைவார்த்தம்னு அர்த்தம் லிங்கனா. இதிலெல்லாம் நீங்கள் நார்த் இந்தியாலாம் போனீங்கன்னா இங்கே ஹிந்தி தெரியாதது ஒரு பெரிய பிரச்சனை இந்த மாதிரி ஆபாச கதை வர்றதுக்கு. பார்த்திங்கன்னா பாத்ரூம்லேயே ஸ்திரீலிங் புருஷ்லிங்கன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னு அர்த்தம் பெண்களின் நினைவு சின்னம், ஆண்களின் நினைவு சின்னம் அப்படின்ட்டு அந்த படத்துக்கு கீழே போட்டிருப்பாங்க. ஸோ லிங் அப்படின்றதுக்கு இங்கே தப்பான அர்த்தம் போட்டாங்க, அது அப்படி கிடையாது. அப்போ சிவனுடைய நினைவு என்ன? சிவன் புள்ளியாக இருக்கிறாரு, சின்ன புள்ளி, கண்ணுக்கு தெரியாத புள்ளிக்கு எப்படி பூஜை பண்ணுறது? அதனால் கொஞ்சம் பெருசாக முட்டை வடிவத்தில் வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் சிவன். இப்போ கீழ்ப்பாதி என்ன அப்படின்னா பிரம்மா உடம்புல வராரு. எதுக்கு? அவர் வாயுவை பயன்படுத்தி ஞானத்தை கொடுப்பதற்காக. இந்த கலியுகத்தை ரசிக்க வரல, கலியுகத்தில் துக்கம் தானே இருக்குது, சொர்க்கத்துக்கே அவர் வரல, கலியுகத்தில் என்னத்தை பார்க்க போகிறார்? ஸோ அவர் மெயினாக வந்தது அவருடைய வாயை பயன்படுத்த தான். ஏன்னா அவருக்கும் வாய் இருந்தால் தான் பேச முடியும். ஞானத்தின் கடல், இந்த ஞானம் வேறு யாருக்கிட்டையும் இல்லை, அவர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் சொல்லணுமே, வாய் வேணுமே. ஸோ அப்போ பிரம்மா வாய் தான் சிவலிங்கத்துடைய கீழ்ப்பகுதி, கீழ்ப்பாதி. அது பேரே கோமுகின்னுவாங்க. கோமுகினா பசுவின் வாய் அப்படின்னு அர்த்தம். கங்கை தோன்ற இடத்திற்கும், அதாவது அது உருவான இடத்திற்கும் கோமுகின்னுவாங்க. பசுவின் வாயிலிருந்து ஞான கங்கை வெளிப்படுது, ஸ்தூல தண்ணியின் கங்கை கிடையாது. ஆனால் பக்தியில் அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஞான கங்கையில் மூழ்கினாதான் ஆத்மா தூய்மையாகும். இது பக்தியில் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்தூலமாக அதுக்கு ஒரு கடை கதை இருக்கும். சொர்க்கத்துலேருந்து கங்கையை வர வச்சாங்க. ஸோ அதை சொன்னால் பெருசாக போயிட்டே இருக்கும். அப்போ மெயின் விஷயத்தை மறந்துடும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் நாமத்தையும் பட்டையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஓ இதுக்காக தான் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தோணும். அப்போ நீங்கள் பட்டை போடணும் நாம போடணும்னு அவசியம் இல்லை, இதை ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். ஏன்னா பட்டை போடுறவங்க நாமம் போடுறவங்களுக்கு இது தெரியாது. அப்போ பாருங்களா, விஷ்ணு கண்ணை மறைச்சி அந்த நாமம் போட்டிருப்பாங்க பெருமாளுக்கு. காரணம் என்ன? அவர் பார்க்கும் பொழுது இந்த கண்ணுனால் பார்க்கறது தெரியல, இந்த கண்ணுனால் மூன்றாவது கண்ணுனால் பார்க்கறது தான் தெரியுது. அதாவது ஞானம்ங்கிற மூன்றாவது கண்ணுனால் பார்க்கக்கூடியது தான் தெரியுது. அதே மாதிரி சிவன் ஒருத்தர் கழுத்தில் பாம்பு போட்டிருப்பாங்களே, அவர் சிவன் கிடையாது, அவர் பேர் சங்கர்.
பிரம்மான்னு நீங்கள் வச்சுக்கலாம், ஏன்னா அது ஆழமான அர்த்தம் இருக்குது. இப்போதைக்கு பிரம்மா, சிவன் யார் உடம்புல வராரோ அவருடைய நினைவுன்னு வச்சுக்கோங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய நெற்றி கண்ணும் பாதி திறந்துருக்கும், இந்த கண்ணும் பாதி திறந்த நிலையில் தியானம் பண்ணுவார். அப்போ என்ன அர்த்தம்? கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கண்ணு திறக்கு, அதாவது இந்த கண்ணு மூடுது, இந்த கண்ணு திறக்குது. அப்படின்னா கண்ணை மூடிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, இந்த கண்ணுனால் பார்ப்பதை நிறுத்தி இந்த கண்ணுனால் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த நெற்றி கண்ணை திறந்தால் உலகம் அழிஞ்சிடும்ன்றாங்க இல்லையா? ஸோ இது பக்காவாகும்போது தான் உலக அழிவு ஜோராக நடக்கும். ஏன்னா இறை பக்காவாயிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? ஆத்ம உணர்வில் வந்துடுவீங்க. ஆத்ம உணர்வில் வந்துட்டால் உலக அழிவு கூட உங்களுக்கு பயத்தை கொடுக்காது. தேக உணர்வில் தான் இந்த பயம்லாம் வரும். அப்போ இறைவனுடைய ஞானத்தை கேட்டும் அந்த தண்டனை அனுபவிக்கிறதுனா அதுக்கு எதுக்கு இறைவனுடைய ஞானத்தை கேட்கணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த கடைசியில் அந்த பயம் இருக்காது, ஃபுல் ஆத்ம உணர்வில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சொர்க்கத்தின் காட்சி கிடைக்கும். நீங்கள் அங்கே என்ன பதவி அடைவீங்க. ஸோ அந்த காட்சி உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணல, அலட்சியமாக இருந்திருக்கிறீங்க, காமத்தை விடலை, கோபத்தை விடலை, கரிமீனை விடலை அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அங்கே வேலைக்காரன் பதவி தான் சொர்க்கத்தில் கிடைக்கும். ஸோ அந்த காட்சி கிடைச்சா உங்களுக்கு துக்கமாகவும் இருக்கும் இல்லையா? அதுவே உங்களுக்கு தண்டனையாக மாறிடும். ஸோ சொர்க்கத்தில் எல்லா விதமானவர்களும் இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் மகாலட்சுமி அம்சமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பணிப்பெண் வந்து சாமரம் வீசிகிட்டு இருப்பாங்க. அப்படின்னு அர்த்தம், வேலைக்காரர்களும் அங்கே இருப்பாங்க. சில கோயில் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ வந்து அந்த கோபுரத்தை இப்படி தோளில் சுமந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு அர்த்தம், மூட்டை தூக்குறவங்களும் அங்கே தேவைப்படுவாங்க. ஸோ எல்லா விதமானவர்களும் அங்கே இருப்பாங்க. ஆனால் எல்லோருக்கும் அங்கே சுகம்தான் இருக்கும், ஏன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பட் இருந்தாலும் சுகத்தில் அதிகமான சுகத்தை ராஜாராணி, அதிலும் மிக அதிகமாக லக்ஷ்மி நாராயணன் அடைவார்கள். ஸோ அப்படி நீங்கள் அடைய வேண்டியது தான் லட்சியம். அதற்கு இந்த மூன்று கால ஞானம். இப்படி உலகத்துக்கே அதிபதியாக இருந்த நான் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்து இதில் மாட்டிக்கிட்டேன். இப்போ இந்த உடம்பே நான் கிடையாது, இந்த உடம்பை உடச்சி ஆத்ம உணர்வில் வரணும். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மயான கொல்லையில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சிலையை மண்ணிலே செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை எல்லோரும் ஏறி உடைப்பாங்க. இப்போ ஒரு கோயிலில் ஒரு சிலையை உடைச்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆனால் இந்துக்களே ஏறி உடைப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது, அது வழி வழியாக பழக்கம், அதான் பக்தி. இப்போ இந்த ஞானம் நமக்கு தெரியுது. உடல்ன்ற உணர்வை உடைச்சி தான் நீங்கள் ஆத்ம உணர்வு ஆகிறீங்க. அப்போ காமத்தை தூண்டக்கூடிய விஷயம் வரும், சலனமாகாமல் இருப்பீங்க ஆத்மாவை மட்டும் பார்த்தீங்கன்னா. கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம் வரும், கொஞ்சம் கூட உங்களுக்கு கோபம் வராது. ஏன்னா இங்கே அமைதியாக இருக்கிறதுனால தான் சொர்க்கத்தை அடையிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருந்தால். ஸோ இந்த ஞானம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், அதோடைய நினைவு தான் அவங்க போடுறாங்க. பட் அந்த பாவனையிலே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க இல்லையா? ஸோ இந்த விஷயம் வந்து இந்த அறியாமை இதை வந்து அகற்றுறதுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருந்தாலும் இப்போ இந்த மாதிரி பொன்முடி அவர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆனதை பேசும்போது இன்னும் கூடுதலாக நிறைய பேருக்கு இந்த செய்தி போகும். அதனால் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கு அப்படின்னு கடவுள் சொன்னதை நாம் பார்க்குறோம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.